வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு கிலோ பிரியாணி அரிசி, பாஸ்மதி அரிசி, அரை கிலோ தக்காளி, அரை கிலோ வெங்காயம், பெரிய வெங்காயம், எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாமே நறுக்கி க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அரைச்சி ரெடியாக வச்சாச்சா. இப்போ நான் வந்து அடுப்பு பக்கத்தில் போகலாம். பெரிய சட்டி எடுத்து வானிலை வைப்போம். பட்டை, பிரியாணி பட்டை, இலை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் சிவப்பு கலரில் கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு போட்டு வதக்குங்க. தக்காளி தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. புதினா இலை, கொத்தமல்லி இலை இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. புதினா இலை, கொத்தமல்லி கொஞ்சம் தான் இருந்துச்சுப்பா, நிறைய போட்டுக்கலாம். எங்கள் ஊரில் கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதுவும் பக்கத்து ஊரில் போய் வாங்கிட்டு வந்தோம். எங்கள் ஊரில் இல்லை, பக்கத்து ஊரில் போய் வாங்கிட்டு வந்து போட்டோம். கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி, காரப்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி முடித்தோடனே பிரியாணி பொடி போட்டு ரெண்டு ஸ்பூன், ரெண்டு மூணு ஸ்பூன் பிரியாணி பொடி போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கன் கறியை போட்டு சேர்த்து வதக்கலாம். இப்போ கிளறலாம். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் க்ளீன் பண்ணி வச்சு நல்லா மசாலா சேர தண்டி கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் தயிர் ஒரு நூறு கிராம் தயிர், தேவையான உப்பு போட்டு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த சிக்கன் கறியில் வந்து மசாலா பிடிக்க தண்டு அது தண்டி கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் மசாலா பிடிக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடலாம். தண்ணி ஊற்றியாச்சா, கொதித்த உடனேவே நம்ம பிரியாணி அரிசி போடலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து பிரியாணி அரிசியை போட போகிறோம்.
பிரியாணி அரிசி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ எடுத்து கிளறேன். ம் வெந்துருச்சான் பார்த்தோம், வேகலை. இன்னும் கொஞ்சம் வந்து சிம்மில் வச்சு வேகிற டைம் நம்ம தம்மு கட்டலாம். சிம்மில் வச்சு மூடி போட்டு தண்ணி ஒரு சட்டி நிறைய ஊற்றி அது மேலே வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் ரொம்ப சிம்மில் வச்சிடலாம். அந்த ஆவியில் வெந்துடும். இப்போ எடுத்து பார்க்கலாமா? தம்மு கட்டியாச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சா? சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. பார்த்தாலே சாப்பிடணும் போல் தோணுதில்ல. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பாடு பரிமாறலாம். ம் பிரியாணிக்கு வந்து தயிர் பச்சடி, உளுந்த வடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.